Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா சொன்னது எல்லாமே யோசிச்சு பார்த்துட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜய் இப்போ உங்களுக்கு என்னதான் வேணும், உங்களுக்கு பணம் வேணும்னா கூட அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன், என்ன தொந்தரவு பண்ணாமல் இருங்க, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை ஆயிடுச்சு, அந்த வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேன்னு எல்லாம் சொல்லிட்டு விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலாவோட மாமா வந்து வெண்ணிலா கிட்ட, ஆமாம் வெண்ணிலா, பணத்தை வாங்கிட்டு நம்ம இங்கேருந்து போயிடலான்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்ட வெண்ணிலாவுடைய மாமா சொல்கிறாங்க. இதை கேட்டதோ, என்ன நீங்கள், நான் பணத்துக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னா, எனக்கு தேவை என்னுடைய விஜய், அதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம்க்குனாலும் போகுவேன், ஏன் இப்படியெல்லாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ, இல்லைம்மா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, எனக்கு என்னுடைய விஜய் வந்து தேவை அவ்வளோதான் சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பிடிவாதமாக வந்து இருக்காங்க. இந்த பிடிவாதத்தை வெண்ணிலா எப்படி வந்து காரியத்தை சாதிக்க போகிறாங்க, இதனால என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் விஜயோட வாழ்க்கைக்குள்ள வரப்போகுது, விஜய் இதை எப்படி சமாளிக்க போறாங்க, விஜயும் காவேரி சேர்ந்து வெண்ணிலாவுக்கு ஒட்டு மொத்தமாக முடிவு கட்டணும்னா காவேரி விஜயும் சேர்ந்து என்ன முடிவெல்லாம் எடுக்க போறாங்க, என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.